உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார். உன் துக்கங்கள் எல்லாம் மாறும், சந்தோஷம் வாழ்வில் கூடும், துயரங்கள் எல்லாம் மறையும், நெஞ்சினில் நிம்மதி நிறையும். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவார்த்தையை கேட்டு ஆவியானவரின் வழிநடத்த சாட்சிய வாழ்வு மலர அழைப்பு விடுக்கிறது இன்றைய இறைவார்த்தைகள். பவுலடிகளார் தன்னுடைய பணி வாழ்க்கையிலே பல்வேறு நபர்களை சந்தித்தார். பலரும் அவருடைய வார்த்தைகளுக்கு செவிமடுத்தனர். ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் அவரது வார்த்தையால் ஈர்க்கப்பட்டு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக தங்களையே அர்ப்பணித்தனர். அவ்வாறு அர்ப்பணித்த சாட்சிகளுள் சிறப்பானவர்கள் தியத்திரா நகரைச் சார்ந்த லீதியா என்ற பெண் என்று இன்றைய முதல் இறைவார்த்தை எங்களுக்கு கற்றுத்தருகிறது. இன்றைய நற்செய்தியிலே இறைமகன் இயேசு சீடர்களுக்கு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் உறுதிப்படுத்துகிறார். நம்பிக்கை இழந்து விடாமல், துன்பங்களை கண்டு துவண்டு போய்விடாமல் சாட்சிய வாழ்வு வாழ தூய ஆவியானவர் துணையாக இருப்பார் என்ற நம்பிக்கை அளிக்கப்படுகிறது. இதே நம்பிக்கையில் நமது வாழ்வும் சாட்சிய வாழ்வாக மலர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிற இறை வார்த்தைக்கு என்னுடைய பதில் என்ன? உங்களுடைய பதில் என்ன? அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, சாட்சிய வாழ்வுக்கான சாத்திய கூறுகள் விரவி கிடக்கின்றன. நமது வாழ்வின் நிகழ்வுகள், பல்வேறு நபர்கள், சூழல்கள், மதிப்பீடுகள் சவால் நிறைந்ததாக உள்ளன. கிறிஸ்துவின் மதிப்பீடுகள் மதிப்பிழந்து வாழ்வின் தனிநபர் மதிப்பீடுகள் மேலோங்கி வலம் வரும் சூழலிலே எப்படி இறைவனுக்கு சாட்சிய வாழ்வு வாழ்வது? இதற்கான வழிமுறைகள் இரண்டு என்பதை இன்றைய இறைவார்த்தைகள் எடுத்துரைக்கின்றன. ஒன்று, மனமாற்றம். பழைய பாவ இயல்பை களைந்துவிட்டு புதிய வாழ்வுக்கு நம்மை உட்படுத்துதல், உண்மையான மனமாற்றம். இரண்டாவது, தூய ஆவியானவரின் துணை இருப்புக்கு உட்படுத்துதல். தூய ஆவியானவர் நம்மில் செயல்பட அனுமதிப்பதன் வழியாக சாட்சிய வாழ்வு வாழ வழி பிறக்கும். இதை நாம் ஆழமாக நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு இறைவனுக்கு சான்று பகர இன்றே புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழிநடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
காலை நிலத்தில் மன்னாவை பொழிந்த ஆண்டவர் உனக்கு நன்மை செய்வார். அவரின் சமூகம் முன்பாகச் செல்லும் தீமைகள் உன்னை அணுகாது. இமயம் போல் சூழ்ந்திடும் துயரங்களை பனி போல் மறைந்திடச் செய்திடுவார். உலகம் முடியும் வரை உயிருள்ள தேவன் உடனிருப்பார். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார். அஞ்சாதே, கலங்காதே.